Hi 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 friends, hi, good afternoon. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் சாப்பிட்டீங்களா? நான் இனிமே தாங்க சாப்பிடணும். ஓகே, இந்த வீடியோ எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, என் கையில மருதாணி அழகா செவந்திருக்குல, செக்க செவீர்னு ட்ரெஸ் கலர்லயே ஸ்ட்ராபெரி மாதிரி. ஓகே, ஆஹ் இந்த மருதாணியோட மரம் எங்க இருக்கு தெரியுமா? இங்க இருக்கே, என் தலை மேல இருக்கு பாருங்க. ஓகே, இருங்க நான் தூரமா போய் காட்டுறேன். ஆஹ் தெரியுதா? இதுதான் எங்க வீட்டு மருதாணி மரம். தான் போட்டு ஒட்டி இருக்கா. எவ்வளவு பெருசு இருக்கு பாருங்க, வானத்தையே டச் பண்ணிரும் அந்த அளவுக்கு இருக்கு மருதாணி மரம். இதுதான் வந்து நான் எப்பயுமே வந்து மருதாணி அள்ளி அள்ளியே மருதாணி பறிச்சு பறிச்சு வச்சுக்கிறேன். பாருங்க, குருவி கூட எல்லாம் கட்டியிருக்கு மருதாணியில. தான் அங்க போய் தொட மாட்டோம். இங்க சைட்ல குச்சி குச்சி குட்டி குட்டியா இருக்கிறத குட்டியா இருக்கிறதெல்லாம் உருவி உருவி மருதாணி வச்சுக்கோ. இதுதான் எங்க வீட்டு மருதாணி செடி. சோ நீங்களும் எல்லாரும் அடிக்கடி மருதாணி வைங்க. ஓகே, உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஓகே, சரி, ஓகேங்க. டன் டன் டன், பாய் பாய்.